ஒரு காயை யாரோ ஆட்டையை போட்டு போயிட்டாங்க, யாருன்னே தெரியலங்க. கேட்டாவது வாங்கிட்டு போயிருக்கலாம்ல, யாரோ தெரியாமல் பறிச்சுட்டு போயிட்டாங்க, யாருன்னு தெரியலங்க. பழத்தை அப்படியே கழுவிட்டு கட் பண்ணிட்டு இருக்கேன். சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மேலே தோல் மட்டும்தாங்க கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்குது, மற்றபடி அழுகவெல்லாம் இல்லைங்க. பழம் நல்லா இருக்குங்க. இது வந்து நல்லா ரெட் கலர்ல வரணுங்க, நல்லா சகப்பாக வரட்டும் அப்படின்னு இருந்தேன். அதுக்குள்ளேயும் யாரோ பறிச்சிட்டாங்க. இந்த பழத்தை விட அந்த பழம் நல்லா பெருசாக இருந்துச்சுங்க. கொய்யா பழம் வந்து ரொம்பவும் பழுத்தாலும் நல்லா இருக்காதுங்க, கொஞ்சம் அரைக்காயாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி அரைக்காயாக சாப்பிட்றதுக்கு பிடிக்குமோ ஒரு லைக் பண்ணுங்க. பாருங்க, இது வந்து ரெட் கலர்ல இன்னும் நல்லா மாறவே இல்லை. இந்த மாதிரி ஸ்டேஜில் பறிக்கிறதுக்கு தான் இருந்தேன், அதுக்குள்ளேயும் யாரோ பறிச்சிட்டாங்க. அது பரவாயில்ல, சாப்பிட்டு போட்டோம். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
பட்டாம்பூச்சி புடவை கட்டி கிட்டா போட்ட போட்டு நடந்து வரா சின்ன குட்டியோ, ஏ பொக்கா மக சின்னமான தங்க கட்டியோ.
பழம் நல்லா ஜூஸியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா இனிப்பாகவும் இருக்குங்க. அந்த மாதிரி சின்ன பக்கெட்டில் வச்சு நம்ம எவ்வளோ அழகாக கொய்யாப்பழம் பறித்து நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். நம்ம இடமே இல்லைனாலும் பரவாயில்லைங்க, இந்த மாதிரி பக்கெட்டில் வச்சு நம்ம கொய்யாப்பழம் செடி வளர்க்கலாம். நான் வந்து கொய்யாப்பழம் மரம் வச்சுருக்கேன், அது இன்னும் காய் வைக்கலை, சின்ன செடியாக தான் இருக்குது. எனக்கு என்னமோ ஒரு பக்கெட்லேயே வச்சு வளர்க்கணும்னு ஒரு ஆசை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றிங்க.